யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 3-4 மாதங்களாக திருமணம் சார்ந்த ஜாதகங்களாக வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறான் என்று இந்த பதிவு பதிவிடுகிறேன். ஏன்னா அனுபவம் என்பது மிக மிக ஒரு முக்கியம். அதே போல் நம்முடைய அனுபவத்தை மற்றவர்களிடம் ஷேர் பண்ணுறது முக்கியமான விஷயம். இப்போ எனக்கு ஏறத்தாழ 38 ஆண்டு காலமாக இந்த ஜோதிட துறையில் இருந்து கொண்டு வருகிறேன். இப்போ நம்மளுடைய அனுபவத்தை மற்றவர்களுக்கு தருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும் என்று நினைக்கிறேன். ஜோதிடம் என்பது மிக மிக பெரிய விஷயம். அதனால் கற்க கற்க ஜோதிடத்தில் உள்ள விஷயங்கள் நிறையவே கிடைக்கும் நமக்கு. அந்த வகையில் இந்த பதிவு, அதாவது திருமணம் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்திருப்பது, ஆணுக்கு பெண் துணையாகவும் பெண்ணுக்கு ஒரு ஆண் துணையாகவும் மற்றும் சந்ததிகளை வளர்த்து கொள்வதற்காகவும் இந்த திருமண பந்தம் ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவசியம் தேவைப்படுகிறது. அவ்வகையில் பார்க்கின்ற பொழுது இந்த பாசம் பந்தம் அவசியம் தேவைப்படுகிறது. அதாவது ஏழாம் பாவம் மட்டும் சிறப்பாக இருந்துட்டா மட்டும் பத்தாது. ஏழாம் பாவத்துக்கு துணை புரிகின்ற பாவங்கள் 1, 3, 5, 9, 11 இந்த மாதிரி பாவங்களும் சிறப்பாக அமைய வேண்டும். திருமணத்திற்கு ஒற்றைப்படை பாவங்கள், அதில் உள்ள அனைத்து காரகங்களும் திருமணத்துக்கு மிக மிக உயர்ந்தது. இப்போ ஏழாம் பாவம் நல்லா இருக்கு, திருமணம் ஆயிடுது இல்லைங்களா? ஆனால் அதே போல் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம், லக்னத்துக்கு 11ஆம் பாவம் மிக மிக ஒரு முக்கியமான பாவங்கள். இது மட்டுமா? இது மட்டுமல்ல, மூன்றாம் பாவம் அவசியமானது, ஒன்பதாம் பாவமும் மிக மிக அவசியமானது. ஏன்னா இந்த மூன்றாம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியத்தை கொடுக்கக்கூடியது. நல்ல செய்திகளை, அந்த ஜாதகருடைய செய்திகளை, அதாவது நல்ல விஷயமாக இருக்கட்டும் கெட்ட விஷயமாக இருக்கட்டும், மூன்றாம் பாவத்தின் வழியாக தான் வெளியேறுகிறது. தொலை தொடர்பு கம்யூனிகேஷன் சொல்கிறோம் இல்லையா, அவ்வகையில் இந்த மூன்றாம் பாவம் செயல்படுகிறது. தைரியம், வீரியம் இதெல்லாம் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மிக மிக ஒரு அவசியமானது. அந்த மூன்றாம் பாவம் என்பது லக்னத்திற்கு மூன்றாம் பாவம் என்பது ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடமாக வரும். ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடமாக வரும். அப்ப மூன்றாம் பாவத்தின் வழியாக ஜாதகருடைய தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தின் வழியாக அந்த ஜாதகருடைய மனைவிக்கு பாக்கியம் போய் சேர்கிறது. பாக்கியம் என்றால் கடவுளுடைய அனுகிரகம், அதிர்ஷ்டம், நம்பிக்கை, கணவர் மேல வைக்கின்ற நம்பிக்கை முக்கியம். இது அவசியம். தைரிய வீரம் ஜாதகருக்கு அந்த மூன்றாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் வர்றதில் கணவர் மேலே நம்பிக்கை வைப்பது, நம்புவது, இத்தனை விஷயங்கள் இந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது. மூன்றாம் பாவம் சிறப்பு இல்லை என்றால் அங்கே தைரியம் வீரியம் என்பது பிரச்சனைக்குறியாக மாறும். மனைவியுடைய நம்பிக்கை, ஜாதகர் மேலே மனைவி வைக்கின்ற நம்பிக்கை சிறப்பான முறையில் இருக்காது. இது முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது குலதெய்வம். ஐந்தாம் பாவத்தில் குலதெய்வம் இருக்கிறது இல்லையா? இது ரொம்ப ரொம்ப அவசியம். குலதெய்வத்தினுடைய அருள் ஒவ்வொரு ஜாதகனுக்கும் அவசியம் தேவைப்படுகிறது. ஏன்னா குலதெய்வ நாம் எந்த ஒரு வரனையும் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஐந்தாம் பாவம் ஒரு ஜோதிடனுக்கு, ஒரு ஜாதகருக்கு மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, காதல், அன்பு, பாசம் இதெல்லாம் தெரிவிக்கக்கூடியது தான் இந்த ஐந்தாம் பாவம். லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம் இல்லைங்களா? அப்போ ஐந்தாம் பாவம் சிறப்பாக இருந்தால்தான் மனைவியை நேசிக்க முடியும், பாசத்தை காட்ட முடியும் இல்லைங்களா?
அப்போ அந்த வகையிலே இந்த ஐந்தாம் பாவம் மிக சிறப்பாக இருந்தால் கணவன் மனைவி எப்பயுமே இணை பிரியாமல் இருப்பார்கள் இல்லைங்களா? ஆனால் அதே ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவத்திற்கு 11ஆம் பாவமாக வரும் இல்லைங்களா? அப்போ ஜாதகருடைய மனைவிக்கு 11ஆம் பாவம் வருகின்ற பொழுது ஜாதகருடைய மனைவிக்கு தன் ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடியது, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியது, ஆக்டிவாக இருக்கக்கூடியது, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? 11ஆம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு 11ஆம் பாவம், லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம். அந்த வகையில் இந்த ஐந்தாம் பாவம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்று பாருங்கள். இப்போ இந்த மூன்றாம் பாவம் ஐந்தாம் பாவம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு, அதாவது திருமணம் ஆக வேண்டும் என்றால் இந்த 3 5 இந்த பாவங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். மேலும் ஒன்பதாம் பாவத்தை பார்ப்போம். ஏழாம் இடம் தான் பெண் இல்லையா, அது பார்க்க தேவையில்லை. ஒன்பதாம் இடம் என்பது ஜாதகருக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம், அனுகிரகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், நம்பிக்கை, மனைவி மேலே வைக்கின்ற ஒரு நம்பிக்கை இல்லைங்களா? இத்தனை விஷயம் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது. அப்போ ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் எல்லாமே நல்லாயிருக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதே ஒன்பதாம் பாவம் ஏழாம் இடத்துக்கு மூன்றாம் இடமாக வரும் இல்லைங்களா? இந்த பெண்ணிற்கு தைரிய வீரியம் இல்லைங்களா? இந்த பெண்ணுடைய செய்திகள், சொந்த விமர்சனங்கள் இதெல்லாம் அந்த ஒன்பதாம் பாவத்தின் வழியாக தான் செல்லும். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது ஏழாம் இடத்துக்கு மூன்றாம் இடமாக வரும் இல்லைங்களா? அதனால் இந்த ஒன்பதாம் பாவம் சிறப்பாக இருந்தால் இந்த பெண்ணுடைய செய்திகள் சிறப்பான செய்திகளாக போகும். ஜாதகருக்கு கடவுளுடைய அனுகிரகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். அப்போ ஒன்பதாம் இடமும் அவசியமாக ஒரு ஜாதகனுக்கு இருக்க வேண்டும் என்ற ஜோதிட விதி சொல்கிறது. மேலும் இந்த 11ஆம் பாவம் என்பது ஜாதகருடைய சுறுசுறுப்பு, ஆக்டிவேட்டாக இருக்கிறது, தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடியது. இந்த 11ஆம் பாவம் மிக சிறப்பாக இருந்தால் திருமணத்திற்கு உகந்த இடம்தான் இந்த 11ஆம் பாவம். திருமண வாழ்க்கைக்கு சப்போர்ட் செய்கின்ற பாவம்தான் இந்த 11ஆம் பாவம். மேலும் ஏழாம் இடத்துக்கு இந்த 11ஆம் பாவம் ஐந்தாம் இடமாக வரும். கணவரை நேசிக்கிறது, கணவன் மேலே அன்பு செலுத்துறது, கணவன் மேலே பாசத்தை செலுத்துறது இல்லைங்களா? அவ்வகையிலே 11ஆம் பாவத்தின் வழியாக மனைவியுடைய காதல், பாசம், அன்பு எல்லாம் ஜாதகர் பெறக்கூடிய வகையிலே இருக்கின்றார். இதுதான் விதி அமைப்பு. இந்த ஒற்றைப்படை பாவத்தில் திருமணத்துக்கு மிக மிக ஒரு அவசியமான பாவங்களாகும் இல்லைங்களா? இரட்டைப்படை பாவத்திலும் இருக்கிறது, குறைவாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இப்போ அப்போ லக்னம் வந்து ஜாதகர், லக்னம் தான் ஜாதகர் இல்லைங்களா? அந்த ஜாதகர் அந்த திருமண வாழ்க்கைக்கு தக்கவாறு லக்னம் லக்னாதிபதி இருத்தல் அவசியம். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த திருமண வாழ்க்கைக்கு எதிர்மறையான பாவங்களில் இருக்கின்ற பொழுது அங்கே சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும். ஆகையால் லக்னாதிபதி எப்பயுமே லக்னத்துக்கு சாதகமாக இருக்கின்ற பொழுது 12 பாவத்தில் உள்ள காரகங்களை ஜாதகர் 12 பாவத்தில் உள்ள கிரகங்கள் எவ்வகையில் இருக்கிறதோ அவ்வகையிலே ஜாதகர் அனுபவிப்பார் என்று சொல்ல வேண்டும். இதுபோல இந்த ஒற்றைப்படை பாவத்தில் உள்ள விஷயங்கள் திருமணத்திற்கு மிக மிக முக்கியமான விஷயங்கள். ஏழாம் பாவம் மட்டும் சிறப்பாக இருந்துட்டால் பத்தாது, அதற்கு துணை பாவங்களான மற்ற பாவங்களும் ஏழாம் பாவத்துக்கு சப்போர்ட்டாக இருந்தால் மட்டுமே நீடித்து திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கடைசி வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று கடந்த 3-4 மாதங்களாக வருகின்ற ஜாதகங்களை வைத்து இந்த மாதிரி ஒரு அனுபவம் வருகிறது. அப்போ ஏழாம் பாவம் திருமணம் என்று சொல்கிறோம். நிறைய நண்பர்கள் ஏழாம் பாவத்தை மட்டுமே வைத்து திருமணம் செய்து விடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியலும் இருக்கத்தான் செய்கிறார்கள் இல்லைங்களா? ஆகையால் இதில் மற்ற பாவங்களையும் பகுத்து ஆய்வு செய்கின்ற பொழுது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, பாவகத்தை எடுக்க வேண்டும். ராசி கட்டத்தையும் பாருங்க, பாவகத்தையும் பாருங்க, நவாம்சத்தையும் பாருங்க. அது உங்களுடைய விருப்பம். நவாம்சத்தை பாருங்க, பார்க்காத இருங்க. பாவக கட்டத்தை மிக அவசியமாக பார்த்து தான் எந்த ஒரு முடிவும் செய்ய முடியும். ஒரு பலனை கேட்குறாங்க அப்படின்னா அந்த பலன் நடக்குமா நடக்காதான்றது வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சொல்வது என்பது அவ்வளோ சிறப்பாக இருக்காது என்பது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் இல்லைங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.